இந்த வண்டி என்னென்னா ஸ்ப்ளெண்டரு ஹீரோவில். ஆமாம், ஹீரோ ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்கா நியூட்ரல் லைட் எரியலை. நியூட்ரல் லைட் எரியலைன்னா எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு விவரங்கள் சொல்கிறேன். அதாவது ஸ்ப்ளெண்டர் எல்லா வண்டிக்குமே இந்த பச்சை சிகப்பு கோடு உள்ள வண்டி தான் நியூட்ரல் லைட்டு நியூட்ரல் லைனாக வருவேன். ஆமாம், இது எப்படி செய்யணும்னாக்க முதல்ல மெயின் ஒயர் தான் பார்க்கணும். மெயின் ஒயர் தான் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் லேம்ப் இண்டிகேட்டர் தான் எடுத்து இந்த கருப்பு தான் இல்லை மெயின். அதாவது ஸ்ப்ளெண்டரை பொறுத்தவரை கருப்பு தான் மெயின். இதில் மெயின் அதில் ஒயர் வச்சு பாடி எடுத்து ஒன்று வச்சு பார்க்கணும். டெஸ்ட் லம்பை வச்சு டெஸ்ட் லம்பு எரிஞ்சுன்னா மெயின் கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். அதில் மெயின் கரெக்டாக வந்துச்சு. அப்போம்போது என்னச்சு, எர்த்து எர்த்து இந்த நியூட்ரல் லைட்டுக்குள்ளே எர்த்து தான் பார்க்கணும். இது என்ன பண்ணணும், இந்த இங்கே பார்க்கணும். இங்கே வரும் வயரு, இந்த வரும் இந்த இதா இந்த பச்சை பச்சை சிவப்பு கோடு. இதில் வந்து டேரெக்டாக ஒரு வயரை சொருவி இங்கே பாடி எடுத்து வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தேன் நியூட்ரல் லைட் எரிஞ்சிச்சு. நியூட்ரல் லைட் அப்படி செக் எரிஞ்சா அதுக்கு முன்னாடி ஒன்று சரிங்க, நான் பல்பை செக் பண்ணுறதுக்கு பல்பு போச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த பல்பை கழட்டி அடுத்ததில் போட்டு பார்க்கணும். வேலை செஞ்சு பல்பு எரிஞ்சிச்சு. ஆமாம், பல்பு எரிஞ்சதுக்கப்புறம் இந்த லைனில் வந்து பாடி எடுத்து கொடுத்து பார்த்தேன். நியூட்ரல் இதே வயர் இந்த ஜாக்கெட்டில் வரும். அதில் வந்து வயரை சொருவி தனியாக பாடி எடுத்து கொடுத்து பார்த்தேன், எரிஞ்சிச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், இவ்வளோ வயரை சொருகிக்கிட்டேன். அந்த நூற்று லைன் பச்சை இந்த வயர் வருதா இந்த ஜாக்கெட்டில், அதில் சொருவி அதே வயரை கொண்டு வந்து இங்கே நூற்று லைன் சுச்சுலேருந்து வெளியாக லைன் இருப்பாங்க. நூற்று லைன் சுச்சுலேருந்து இந்த இருக்குங்களா பச்சை சிவப்பு கோடு இந்த லைன் இருக்கா, இந்த லைனில் அங்கேருந்து டேரெக்டாக கொண்டு வந்து வயரை கொண்டு வந்து இதில் சொருவுனேன். அப்போ நூற்று லைட்டு எரிஞ்சிச்சு. நியூட்ரல் லைட் செக் பண்ணால் இப்படி தான் செக் பண்ணணும். நியூட்ரல் லைட் எரிஞ்சிச்சு. அப்போ சுச்சுலேருந்து சுச்சு நல்லா இருக்குது, சுச்சு சுச்சுலேருந்து வர லைனும் நல்லாயிருக்கு. அப்போ அங்கேருந்து இந்த லைன் இங்கேருந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அந்த ஜாக்கெட்டு இதுலேருந்து பாடி எடுத்து கொடுத்தா லைட் எரியுது. இங்கே வயரை சொருவி அங்கே கொண்டே அந்த சுவிட்சு இல்லை வெளியாகிற லைன் இருக்கா வயரு, அதில் கொண்டே வயர் வச்சா நியூட்ரல் லைட் எரியுது. அப்போ என்ன கம்ப்ளைண்ட்னாக்க சுவிட்சு இருக்கு பார்த்தீங்களா, இதுலேருந்து இங்கே போய் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வயரு இந்த இடத்துல கட்டாயிருக்கும். ஆமாம், அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணலாம் போதும். இதை நீங்கள் இதை கட் பண்ணி விட்டு நீங்கள் சரி பண்ணலாம், ஜாயின் ஜாயிண்டை பண்ணலாம். அப்படி இல்லையா தனியாக வயரை எடுத்து வயர் வெளியே தெரியாம கூடாது, உள்பக்கம் கொடுத்துக்கணும். கொடுத்து நீட்டாக கொண்டு வந்து இங்கே தனியாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரி செய்யலாம். நான் இப்போ அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். ஏன்னா கட் பண்ணிவிட்டு இப்போ ஜாயின் பண்ண தனியாக ஜாயின் கட் பண்ணி விட்டு அந்த கட்டான வயரை ஜாயின் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் கட்டாகத்தான் செய்யும். அதனால அது தொந்தரவாக போயிடும். அதனால் தனியாக வயர் அங்கே வயரை எடுத்து அந்த ஜாக்கெட்லேருந்து வயரை எடுத்து இது வழியாக கொண்டு வந்து நீட்டாக உள்ளடக்கமாக கொண்டு வரணும். கொண்டு வந்து இங்கே நியூட்ரல் சுவிட்சு வெளியாகுதா, இந்த வழியாகுதா, இந்த இடத்துல கொண்டு ஜாயின் பண்ணி விட்டுரு. நம்ம காலையை ஜாய் ஜாயின் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். ஏன்னா அப்படி தான் இல்லை, ஏற்கனவே என்ன ஆச்சுன்னா மெயின் ஒயர் வரல, இந்த மெயின் ஒயர் தனியாக எடுத்து கொடுத்துருப்போம் பாருங்க. இந்த இருக்கா அந்த ஊதா கலரில் இந்த கருப்பு ஒயரில் கொடுத்துருக்கேன்னா இதை பிரிக்கலை. பிரித்தோம்னா அடுத்தது வயர் கட்டாக தான் செய்யும். அதனால் பிரிக்கலை, தனியாக இது ஏற்கனவே பண்ணது பண்ண கொடுத்தது இந்த மாதிரி மெயின் க்ளீனாக தான் இருக்குது. இப்போ நியூட்ரல் லைட் மட்டும் வேலை செய்யலாம். நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பாருங்கள். நியூட்ரல் லைட் எரியலைன்னா முதல்ல பல்பை கட்டி அடுத்த இல்லை அடுத்த இதில் போட்டு பார்க்கணும். எரியுதா, ஓகே, அப்போ பல்ப் நல்லாயிருக்கு. அந்த லைன் இங்கே ஜாக்கெட்டில் சொருகிற இடத்துல அதில் வயரை சொருவி தனியாக பாடி எடுத்து கொடுத்து பார்க்கணும். இதே லைன் இங்கே சொருவி கொடுத்து பார்க்கணும். அப்போ எரியுதா, ஓகே. அப்போ இந்த ஜாக்கெட்டில் வயரை சொருவி அப்படியே கொண்டு வந்து நியூட்ரல் லைட் சுவிட்சு நியூட்ரல் லைட் சுவிட்சு வெளி ஜாயிண்ட்டு இங்கே வருதா வயர், அதில் சொருகி பார்க்கணும். இந்த வயரில் எரியுதா, அப்போ வந்து இடையில போகிற வயர் கட் ஆகிருக்கு. ஆமாம், ஈஸியாக பார்த்துடலாம். இப்படி தான் நியூட்ரல் லைட்டு எந்த லைட் ஏரியெல்லாம் இப்படி தான் செக் பண்ணணும். இது ஒரு நல்ல தகவல்.